வணக்கம், welcome to M two D Maths channel. டிஎன்பிஎஸ்சியில் இதுவரைக்கும் நடந்த எல்லா எக்ஸாம்ஸ்ல இருந்தும் பர்சன்டேஜ் சம்ஸ் மட்டும் கலெக்ட் பண்ணி நாம ஒவ்வொரு பார்ட்டாக பார்த்துட்டு வரோம். பிளேலிஸ்ட்டில் பர்சன்டேஜ் பிஒய்க்யூன்னு இருக்கும், அதை செக் பண்ணி பாருங்க. அதனுடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு இயந்திரத்தின் மதிப்பு ஒவ்வொரு ஆண்டும் ஐந்து சதவீதம் குறைகிறது. ஒருவர் இதை வாங்குவதற்கு ரூபாய் முப்பதாயிரம் கொடுத்தார். மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு இதன் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்களா? அப்போ நமக்கு ஃபார்முலா என்ன? A equal to P into இங்கே வந்து ஐந்து பர்சன்ட் ஒவ்வொரு வருஷமும் குறையுது. அப்போ one minus R by hundred whole power n. இங்கே பியோட வேல்யூ வந்து முப்பதாயிரம் இன்டூ ஒன் மைனஸ் ஆர் வந்து ஃபைவ் பர்சன்டேஜ். அப்போ அஞ்சு பை நூறு ஹோல் பவர் மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு இதன் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ என்னோட வேல்யூ த்ரீ. முப்பதாயிரம் இன்டூ இதுக்கு எல்சிஎம் எடுத்தா என்ன வரும்? நூறு மைனஸ் அஞ்சு தொண்ணூத்தஞ்சு பை நூறு ஹோல் கியூபா. அப்போ தொண்ணூத்தஞ்சு பை நூறை த்ரீ டைம்ஸ் எழுதணும். முப்பதாயிரம் இன்ட்டு தொண்ணூத்தஞ்சு பை நூறு இன்ட்டு தொண்ணூத்தஞ்சு பை நூறு இன்ட்டு தொண்ணூற்றி அஞ்சு பை நூறு. இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகிடும், இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகிடுமா? இப்போ தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்? ஃபஸ்ட்டு தொண்ணூத்தஞ்சு இன்ட்டு தொண்ணூறு மல்டிப்ளை பண்ணுவோம். ஒன்பதஞ்சு நாற்பத்தஞ்சு மீதி நாலு ஒன்பது ஒன்பது எண்பத்தொன்று எண்பத்தி அஞ்சு, இப்போ ஜீரோ. நெக்ஸ்ட்டு தொண்ணூத்தஞ்சு அஞ்சால் மல்டிப்ளை பண்ணலாம். அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு மீதி ரெண்டு அஞ்சு ஒம்பது நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஏழு. அப்போ இது கூட நானூற்றி எழுபத்தஞ்சு ஆட் பண்ணால் ஃபைவ் டுவெல் ஒன்று டென்னு. இது இது இதில் தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு மல்டிப்ளை பண்ணால் இந்த வேல்யூ வருதா? இது கூட நைன்ட்டி ஃபைவ் மல்டிப்ளை பண்ணணும். நைன்ட்டி ஃபைவ்னா ஃபஸ்ட்டு நைன்ட்டியால் மல்டிப்ளை பண்ணுவோம். நைன்ட்டியால் மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்? ஒன்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு மீதி நாலு ஒன்பது ரெண்டு பதினெட்டு பதினெட்டு ஒரு நாலு இருபத்தி ரெண்டு ஒன்பது ஒன்பது எண்பத்தி ஒன்று ஒரு ஜீரோ. இப்போது நைன் ஜீரோ டுவெண்ட்டி ஃபைவ் கூட ஃபைவால் மல்டிப்ளை பண்ணணும். அஞ்சு அஞ்சு இருபத்தஞ்சு மீதி ரெண்டு அஞ்சு ரெண்டு பத்து பன்னெண்டு அஞ்சு ஒம்பது நாற்பத்தி அஞ்சு five two one five four. இது ஆட் பண்ண என்ன வருது? Five seven three seven five eight. அப்போ மூணு into ninety five three times multiply பண்ணால் நமக்கு என்ன கிடைக்குது? Eight five seven three seven five by இங்கே ஹண்ட்ரட் இருக்கா? இப்போது இந்த வேல்யூவை த்ரீ ஆல் மல்டிப்ளை பண்ணோம். மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்? மூணு அஞ்சு பதினஞ்சு மீதி ஒன்று மூணு இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு மீதி ரெண்டு மூணு மூணு ஒன்பது பத்து பதினொன்று மீதி ஒன்று மூணு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு மீதி ரெண்டு மூணு அஞ்சு பதினஞ்சு பதினேழு மீதி ஒன்று மூணு எட்டு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு பை நூறா. இப்போ ஹண்ட்ரடால் இதை டிவைட் பண்ணால் ரெண்டு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணுமா? அப்போது இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு ரூபாய். அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி. மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு இந்த இயந்திரத்தின் மதிப்பு வந்து ஆப்ஷன் டி.
ஒரு கிராமத்தின் மக்கள் தொகை ஒவ்வொரு வருடமும் ஐந்து சதவீதம் அதிகரிக்கிறது. அதன் தற்போதைய மக்கள் தொகை ஐம்பதாயிரத்தி ஐநூறு எனில் இரண்டு வருடங்களுக்கு பிறகு கிராமத்தின் மக்கள் தொகை என்னன்னு கேட்டிருக்காங்க. இங்க ஒவ்வொரு வருடமும் ஐந்து சதவீதம் அதிகரிக்குதுன்னு சொல்லியிருக்காங்களா? அப்போ அதுக்கான formula A equal to P into one plus R by hundred whole power n. பியோட வேல்யூ வந்து ஐம்பதாயிரத்து ஐநூறு இன்டூ ஒன் பிளஸ் ஆர் வந்து five by hundred whole power என்னோட வேல்யூ இரண்டு ஆண்டுகள் கொடுத்துருக்காங்களா, டூ. இப்போ இது கல்சியம் எடுத்தால் நூறு ப்ளஸ் அஞ்சு நூற்றி அஞ்சு பை நூறு. ஐம்பதாயிரத்தி ஐநூறு இன்டூ ரெண்டு டைம் மல்டிப்ளை பண்ணோமா, நூற்றி அஞ்சு பை நூறு இன்டூ நூற்றி அஞ்சு பை நூறு. இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகிடும். இப்போ நூற்றி அஞ்சு நூற்றி அஞ்சு ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணோம். ஃபஸ்ட்டு நூற்றி அஞ்சு இன்ட்டு நூறு மல்டிப்ளை பண்ணுவோம். பண்ணால் என்ன கிடைக்கும்? இந்த வேல்யூ கிடைக்குமா? அப்புறம் நூற்றி அஞ்சு இன்ட்டு அஞ்சு மல்டிப்ளை பண்ணால் அஞ்சு அஞ்சு இருபத்தி அஞ்சு அஞ்சு ஐநூற்றி இருபத்தஞ்சு இந்த வேல்யூ கிடைக்கும். நூற்றி அஞ்சு இன்ட்டு நூற்றி அஞ்சு மல்டிப்ளை பண்ணால் இது கூட இப்போ ஐநூற்றி அஞ்சு மல்டிப்ளை பண்ணுவோம். ஐநூற்றி அஞ்சுனா ஐநூறால் ஃபஸ்ட்டு மல்டிப்ளை பண்ணுவோம். அஞ்சு அஞ்சு இருபத்தி அஞ்சு மீதி ரெண்டு அஞ்சு ரெண்டு பத்து பன்னிரெண்டு அஞ்சு ஒன்று அஞ்சு அஞ்சு ரெண்டு ஜீரோவா? இப்போது ஒன்று ஒன்று ரெண்டு ஜீரோ அஞ்சும் கூட அஞ்சால் மல்டிப்ளை பண்ணும். அஞ்சு அஞ்சு இருபத்தி அஞ்சு மீதி ரெண்டு அஞ்சு ரெண்டு பத்து பன்னிரெண்டு அஞ்சு ஒன்று அஞ்சு அஞ்சு ஒன்று அஞ்சு அஞ்சு ரெண்டு ஒன்று அஞ்சு அஞ்சு ஆட் பண்ணா வரும் அஞ்சு ரெண்டு ஆறு ஏழு ஆறு அஞ்சு அஞ்சு. இப்போ இந்த மூணையும் மல்டிப்ளை பண்ணால் நமக்கு என்ன கிடைக்குது? இந்த வேல்யூ கிடைக்குது. ஆறு ஏழு அறுநூத்தி இருபத்தி அஞ்சு பை நூறுன்னு இருக்கா? இப்போ நூறால் இந்த வேல்யூ டிவைட் பண்ணால் ரெண்டு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணுமா? அப்போது அஞ்சு அஞ்சு புள்ளி ரெண்டு அஞ்சு. இப்போ மக்கள் தொகை அப்படின்றது வந்து முழு எண்ணாக தான் இருக்கும். அப்போது இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மக்கள் தொகை ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறு, ஆப்ஷன் டி. நானூறின் முப்பது சதவீதம் மதிப்பின் இருபத்தி ஐந்து சதவீதம் என்னன்னு கேட்டிருக்காங்களா? அப்போது இது மூணையும் மல்டிப்ளை பண்ணணும். மல்டிப்ளை பண்ணால் என்ன கிடைக்கும்? நானூறு இன்ட்டு முப்பது சதவீதம் இன்ட்டு இருபத்தி ஐந்து சதவீதமா? நானூறு இன்ட்டு முப்பது சதவீதம்னா முப்பது பை நூறு இன்ட்டு இருபத்தி அஞ்சு பை நூறு. இந்த ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகிடும். இந்த ஒரு ஜீரோ இந்த ஒரு ஜீரோ கேன்சல் ஆகிடும். அஞ்சு ரெண்டு அஞ்சு அஞ்சு ரெண்டு ரெண்டு. அப்போ அஞ்சு இன்ட்டு ரெண்டு பத்து, பத்து இன்ட்டு மூணு முப்பது. அப்போ இதனுடைய மதிப்பு வந்து முப்பது, ஆப்ஷன் பி.